Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி பட்டர் கார்லிக் மஷ்ரூம் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பட்டர் கார்லிக் மஷ்ரூம் பண்ணுறதுக்கு மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக அதில் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் வந்து இந்த அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பட்டர்லேயே தான் இந்த மஷ்ரூமை நம்ம வதக்க போகிறோம். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா அந்த பட்டரில் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ஒரு starter ரெசிபி தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 6-7 பூண்டை வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க பூண்டை. அதையும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு வந்து வதங்கினோன்னே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மஷ்ரூமை ரொம்ப பொடியாக கட் பண்ணாதீங்க. ஒரு மஷ்ரூம் எடுத்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம எதுவுமே இதில் தண்ணிலாம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியிலேயே இது வந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அதிலேயே தண்ணி விட விட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
பாருங்கள், தண்ணி எல்லாமே ரிலீஸ் ஆகுறது தெரியும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம் நம்ம. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவிட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணி எடுத்திங்கன்னா பட்டர் கார்லிக் மஷ்ரூம் வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து சும்மாவே நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த பட்டர் கார்லிக் மஷ்ரூம் ரெசிப்பியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.